என்னுடைய மகன் இந்த தேர்தல் களத்துக்கே வரமாட்டான், அவன் அரசியலுக்கே வராதவன். ஆனால் 3 வருடமாக எனக்கு உடல் நலம் இல்லை. கொரோனா வருவதற்கு முன்பிருந்தே உடல் நலம் இல்லை. நான் எங்கேயும் கூட்டங்களுக்கு போவதில்லை. அவன் இந்த சந்தர்ப்பத்தில் மறுமலர்ச்சி திமுக தொண்டன் எங்காவது இறந்து விட்டார் என்று செய்தி வந்தால் இரவோடு இரவாக அந்த ஊருக்கு போவான். யாருக்காவது உடல் நலம் இல்லை என்றால் கொண்டு போய் ஆஸ்பத்திரியிலே சேர்ப்பான். இந்த வீட்டிலே கல்யாணம் நடக்கப் போகிறது, ஒரு துண்டு பத்திரிகை வந்திருக்கிறது என்றால் அந்த ஊர் எங்கே இருக்கிறது, அந்த வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு போவான். இதை 3 ஆண்டு காலமாக அவன் செய்திருக்கிறான். எனக்கே தெரியாது. அவன் எனக்கு தெரிந்தால் நான் விடமாட்டேன் என்று சொல்லி அவன் போயிருக்கிறான். அதற்கு பிறகு ஆடுதுறை முருகன் ஒரு பிரச்சனையை எழுப்பினார். இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வருகிற துரை வைகோவை நாம் கட்சியிலே ஒரு பொறுப்பை கொடுத்து இயங்க வைக்க வேண்டும் என்று சொன்னார். நான் அதை கூடாது என்று சொன்னேன். எல்லோரும் சண்டைக்கு வந்து விட்டார்கள். அப்படியானால் வாக்கெடுப்பு நடத்துவோம். அண்ணா வாக்கெடுப்பு நடத்தினார், தேர்தலிலே போட்டியிடுவதா இல்லையா என்று. மே 17 1956 திருச்சியில். அதுபோல ஒரு வாக்கெடுப்பு நடத்துவோம். ஒவ்வொரு இடமும் ஒரு வாக்கு சீட்டை கொடுத்து விடுவோம். அவன் அரசியலுக்கு மறுமலர்ச்சி திமுகவுக்கு அவன் பெயரை போட்டு வர வேண்டுமா வேண்டாமா? இதிலேயே எதை நீங்கள் எந்த குறியை ஆதரித்தாலும் அது ரகசியமாக வைத்துக் கொள்ளப்படும் என்று மடித்துக் கொண்டு வந்து என் முன்னாலே இந்த பெட்டியில் தான் போட்டார்கள். 106 பேர் ஓட்டு போட்டிருந்தார்கள். என்ன சொன்னேன், எண்ணினார்கள். 102 பேர் அவன் அரசியலுக்கு வர வேண்டும், மதிமுகவுக்கு வர வேண்டும் என்று கையெழுத்திட்டிருந்தார்கள். 2 பேர் ஓட்டே போடவில்லை. ஆகவே தொண்டர்களினுடைய தீர்ப்பு, தொண்டர்களுடைய விருப்பப்படிதான் இந்த கட்சி நடக்கிறதே தவிர, இந்த கட்சி அதை அடியெடுத்து வைக்கிறதே தவிர, இப்பொழுதும் கூட எல்லா தோழர்களுமாக எல்லா மாவட்டங்களிலும் சேர்த்து அவரை நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள், கணேசமூர்த்தியை சட்டமன்றத்துக்கு அனுப்பிக் கொள்ளலாம் என்று வற்புறுத்தியதன் பேரில் இந்த முடிவுக்கு வர நேர்ந்தது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதிதான் அதற்கு பொருத்தம் என்று சொன்னார்கள். அந்த முடிவுப்படியே டாக்டர் கலைஞருடைய வழியில் அவரது அருமை மைந்தன், உன்னை இழந்தேனா நீ என்னை இழந்தாயா என்று திண்டுக்கல்லிலே பேசினாரே டாக்டர் கலைஞர், அவரின் அருமை திருமகன் தான். அதற்கு பிறகு அறிவித்தார். இங்கே தொகுதிகள் அறிவிக்கிற போது திருச்சிராப்பள்ளி துரை வைகோ என்று அறிவித்தார். அவர் அறிவித்தது உங்களுக்காக அறிவித்தது, நீங்கள் அறிவித்தது, நீங்கள் கட்டளையிட்டது. தாய்மார்களே, பெரியோர்களே, வாலிப சிங்கங்களே, நீங்கள் அவர் விருப்பப்படி அவனை வெற்றி பெற செய்யுங்கள். அவன் தமிழ்நாட்டுக்கு சேவை செய்வான், பாதிக்கப்பட்ட மக்களின் இல்லம் தேடி செல்வான், மனிதாபிமானம் மிக்கவன், மனிதநேயம் மிக்கவன், அவன் தலைவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன், அவர் கண் அசைவுக்கு காத்திருப்பவன். நான் இன்னும் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருக்க போகிறேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் லட்சியதாகத்தோடு நாங்கள் உருவாக்கி இருக்கிற இந்த இயக்கத்தில் அடுத்து போராடுவதற்கு, உயிரை பற்றி கவலைப்படாமல் போராடுவதற்கு என் மகன் வருவான். பதவிக்காக அல்ல, பொறுப்புக்காக அல்ல. இந்த இயக்கம் தியாகிகளாலே கட்டப்பட்ட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக இருக்கிற இயக்கம். ஆகவேதான் அவர் மிகவும் உடல்நலம் குன்றியிருந்த போது ஸ்டாலினிடம் நான் கேட்டேன், அப்பாவை பார்க்கணும்னு. வாங்க என்று அழைத்துக் கொண்டு போனார். ரெண்டு பேரும் தான் போனோம். வைகோ வந்திருக்காருப்பா என்று சொன்னார். என்னை ஏற இறங்க பார்த்தார். அவர் கண்கள் கலங்கி கொண்டிருந்தன. அப்பொழுது நான் சொன்னேன், உங்களுக்கு எப்படி நான் போர்க்கவசமாக போர் வாளாக இருந்தேனோ அதை போல தம்பிக்கும் ஒரு கவசமாக ஒரு வாளாக நான் இருப்பேன் என்று சொன்னபோது அவர் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டது. அந்த கண்ணீரோடு என் வாழ்க்கையினுடைய பாக்கியம் இவ்வளவு கட்டத்துக்கு பிறகு மீண்டும் கலைஞரிடத்திலேயே வந்துவிட்டேனே என்று என் மனதிற்குள்ளே ஒரு திருப்தி ஏற்பட்டது. அன்பிற்குரியவர்களே, உங்கள் சகோதரனை, உங்கள் பிள்ளையை நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். 40க்கு 40 ஜெயிக்க போகிறது. அதிலே திருச்சிராப்பள்ளியும் ஒரு நல்ல இடத்தை பெற்றிருக்கிறது என்ற தகுதியை தாருங்கள் என்று கேட்டு இவ்வளவு பெரிய கூட்டம் இவ்வளவு குறுகிய நேர இடைவெளியிலே ஏற்பாடு செய்த நிர்வாகிகள் அனைவருக்கும், வருகை தந்திருக்கக்கூடிய கழக கண்மணிகளுக்கும் என்னுடைய நன்றியை அவர்கள் காலடியிலே வைத்து, வாழ்க தந்தை பெரியார், வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க டாக்டர் கலைஞரின் புகழ், வாழ்க வெல்க திராவிட முன்னேற்ற கழகம், வாழ்க வாழ்க வாழ்க.